வணக்கம். JS YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு 10 என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். JS YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கேள்வி 1. விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலை எழுதியவர் யார்? விடை லில்லியம் வாட்சன். கேள்வி 2. அப்துல் கலாம் எந்த புத்தகத்தை படித்தபோது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி போன்ற மூன்றையும் பெற்றதாக குறிப்பிடுகிறார்? விடை விளக்குகள் பல தந்த ஒளி. கேள்வி 3. உலகில் முதல் விஞ்ஞானி குழந்தைகளே என்று கூறியவர் யார்? விடை டாக்டர் APJ Abdul Kalam. கேள்வி 4. அப்துல் கலாம் அவர்களின் சுயசரிதை நூல் எது? விடை அக்னி சிறகுகள். கேள்வி 5. மொழிக்கு முதலில் வரும் உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை 12. கேள்வி 6. மொழிக்கு இறுதியில் வரும் உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை 12. கேள்வி 7. சொல்லின் இடையில் வரும் எழுத்து எவை? விடை ஆயுத எழுத்து. கேள்வி 8. ராமன் விளைவை கண்டுபிடித்தவர் யார்? விடை சர் CV Raman. கேள்வி 9. ராமன் விளைவு கண்டுபிடிப்பை வெளியிட்ட நாள் எது? விடை 1928 பிப்ரவரி 28. கேள்வி 10. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான நோபல் பரிசினை பெற்று தந்தவர் யார்? விடை சர் CV Raman. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்விகள்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சா? இந்த மாதிரி கேள்விகள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா JS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.